உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர் யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியருடைய குரலாக ஒலித்து வருகிறது. சமூக பிரச்சனைகளை பற்றும் ஒரு சில நேரங்களிலே அது பேசி வருகிறது. அந்த அந்த வகையிலே இன்று நான் உங்களோடு பேச இருக்கின்ற விஷயம் என்னவென்றால், தமிழ்நாட்டிலே கள்ளக்குறிச்சியிலே நடந்த கள்ளச்சாராய துயரங்கள் தான். அதனால் நான் தமிழ்நாடு அரசை, பொதுமக்களை நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தமிழ்நாட்டிலே முழுமையாக மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும். அதற்கு அனைத்து பொதுமக்களும் ஒன்று திரண்டு இந்த அரசை வலியுறுத்த வேண்டும். அரசாங்கம் அதற்கு செவிசாய்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் tasmac மூலமாக பெறுகின்ற பணம் இந்த மக்களிடம் பெறுகின்ற பணம் தான். அவர்கள் உழைத்து வந்த பிறகு அந்த பணத்தை தான் நீங்கள் வாங்கி அவர்களுக்கே ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்வதாக சொல்கிறீர்கள். தயவுசெய்து நான் தமிழ்நாடு அரசை மண்டியிட்டு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த விஷயத்திலே நீங்கள் தடுமாற்றம் இல்லாமல் நீங்கள் உறுதியாக நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் மேம்பட, தமிழ்நாட்டு சமுதாயம் நிம்மதியாக துயரமின்றி வாழ்வதற்கு நீங்கள் இந்த tasmac-ஐ நீங்கள் உடனடியாக மூட வேண்டும். தமிழ்நாட்டினுடைய அனைத்து டாஸ்மாக்களையும் மூட வேண்டும். மதுவிலக்கை முழுமையாக நீங்கள் இந்த தமிழ்நாட்டிலே அமல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை நான் அன்போடு நான் வேண்டிக் கொள்கிறேன். ஆசிரியர் பெருமக்களை நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்வது, ஆசிரியர்கள் மது குடிக்கக்கூடாது, தங்களை கட்டுப்படுத்தி இந்த சமுதாயத்திற்காக நீங்கள் கண்டிப்பாக ஒரு இந்த ஒரு சேவையாக நீங்கள் நினைத்து ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் செய்ய வேண்டும். மது குடிக்காமல் மற்றவர்களையும் மது குடிக்காமல் செய்வதற்கான வழிகளை நீங்கள் அவர்களுக்கு போதிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.